ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட ஃபேக்ட்ரியில் ஒரு மிஷின் ஒன்று வந்தது செய்கிறதுக்கு. அதாவது இந்த மிஷின் என்ன மாதிரி இருக்கும்னு சொன்னால், பார்க்குறது கப்பல் மாதிரியே இருக்கும். இது மிஷின் செய்த அப்புறம் உங்களுக்கு நான் இந்த வீடியோ காட்டுறேன் என்ன மிஷின்னு சொல்லி. இது ஒரு கல் உடைக்கிற மிஷின் தான் செய்கிறோம். இதுக்கு நாங்கள் paint அடிக்கிறதுக்கு முதல்ல இது வந்து இப்போ இரும்பாக இருக்குது. இது நல்லா சைன் பண்ணி ஸ்ட்ரால் பண்ணுறேன்னு சொல்கிறது. அந்த இதை அடித்து இந்த இதில் இருக்க கரை எல்லாம் விடுபட்டு நல்லா வடிவாக இதாக செய்து சைனிங்காக இருக்குது மிஷின். இதை பார்த்தீங்கன்னா வெறும் இப்போ இரும்பாக தான் இருக்குது. இதுக்கு தான் இன்றைக்கு நாங்கள் paint அடிக்க போகிறோம். paint அடிக்கிறதுக்கு முதல்ல அடிக்கிற ஒரு paint ஒன்று தான் அடிக்க போகிறோம். அதை அடித்து 2 நாளைக்கு தான் paint அடிக்கணும். இன்றைக்கு அந்த வீடியோ அதை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மிஷின் வந்து நாங்கள் கல் உடைக்கிற அந்த மிஷின் தான் செய்கிறது. பார்க்குறது கப்பல் ஷேப்லேயே அப்படியே இருக்கும். கப்பல் எப்படி இருக்குதோ அப்படி தான் இருக்கும். சரியான நீளம் கூடினதும் மற்ற உயரமானதும். இது கொஞ்சம் கஷ்டமான இதுதான் இந்த paint அடிக்கிறதுக்கு. கேட்டால் கொஞ்சம் பாரம் என்றபடியாக, பாரமும் மற்ற நீளம் என்றபடியாக. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இரும்பு வந்து அப்படி சைனிங் பண்ணி கிடக்குது. இது இந்த கரல் எல்லாம் எடுத்து நல்ல சைனிங்காக இருக்குது. அப்படின்னு சொன்னால் தான் அந்த paint அடிக்க அந்த இது வந்து paint உரியாது. அதாவது ஒரிஜினல் பெயிண்டாக இருக்கும். அந்த ஒரிஜினல் paint அடிக்கிறேன்னு சொல்கிறதானே. இது பார்த்தீங்கன்னா இரும்பு வரைக்கும் இந்த கலர்லாம் இருக்கும். இரும்பை கரை பிடிச்ச இரும்பாக தான் இருக்கும். அடுத்து அந்த நாங்கள் அந்த இது பிடிச்சது பிடிபடையில, அதனால் அந்த இரும்பு அப்படி இருக்குது. இல்லாட்டி நார்மலாக அந்த இரும்பு ஃபுல்லாக அப்படி கரல் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ இது சைனிங் பண்ணி இருக்குது. இது ஸ்ரால் பண்ணுறேன்னு சொல்கிறது ஜெர்மனில். இது சரியான நீளமான மிஷின் உண்டு. இது இப்படியே அந்த எல்கவேல வந்தது, ரொலியில் வந்தது. அப்படியே எடுத்து அப்படியே ஸ்டால் பண்ணி அப்படியே paint அடிக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்துகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த உள்பக்கம் இப்படி தான் இருக்கும் இந்த இடம். இந்த மிஷின் வந்து ரெண்டு வந்தால் ஒன்று வந்து மிஷின் செய்துட்டாங்க. மீது மிஷின் செய்து அங்கே இருக்குது. நான் அந்த மிஷினை உங்களுக்கு இப்போ இந்த அடுத்த வீடியோவில் எடுத்து காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இதான் அதுக்கு அடிக்க போகிற paint வந்து பெயிண்டெலாம் எடுத்து வச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த paint அடிக்கிற மிஷின் தான். இதெல்லாம் புது புது மிஷின். இந்த இதுக்கு வச்சு paint அடிக்கிற வழியாக அந்த paint பறந்து டஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி எல்லாம் புது மிஷின் தான். இதில் பார்த்தீங்கன்னா paint அடிக்க ஒரு ஆள் தொடங்கிட்டுது. இது எப்படின்னு இந்த இது paint அடித்து முடிக்க 4 மணித்தியாலம் வேணும் இந்த மிஷினுக்கு paint அடிக்க முடிய. இது paint இல்லை, paint அடிக்கிறதுக்கு மேல் அடிக்க வேண்டிய இதான். இதுக்கு கொண்டிருமன்னு சொல்கிறது ஜெர்மனில். இந்த paint அடிக்கிறதுக்கு மேல் இந்த வெள்ளை இதை அடித்தா தான், கொண்டிரும் அடித்தா தான் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். paint அந்த paint உரிக்காத அப்படி நல்ல இதாக இருக்கும். இது வந்து ஒரு சரியான உயரமானது. கொஞ்சம் உயரம்ண்டா கொஞ்சம் கஷ்டம் தான் ரெண்டு paint அடிக்கிறதுக்கு.
இது பெயிண்ட் அடிக்கிறத விட அதில் பறக்கிறது தான் கூடவா இருக்குது. சரியா டஸ்ட் இந்த ஃபோனில் எல்லாம் அந்த என்னது அந்த டஸ்ட் அப்படியே பறந்து வந்து முன்னு கேமரா எல்லாத்தையும் அந்த இதாக மூடுற மாதிரி இருக்கும். வந்து அது ரெண்டு எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம் தான். அதான் கொஞ்சம் தள்ளி நின்று எடுக்கிறேன் அந்த வீடியோ. இப்போ தொடங்கியாச்சு இந்த வீடியோ வந்து. இப்போ நீங்கள் இதை அடித்து முடிய 4 மணித்தியாலும் சரி இந்த பெயிண்ட் அடிக்க முடிய. ஏன்டா மேலே போய் கீழே போய் இறங்கி ஏறி அடிச்சோன்ட்டு இருக்க அந்த அடிபடாத இடங்களை திருப்பி திருப்பி அடிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். இது அடித்து முடிஞ்சோன்ன பெயிண்ட்டு நாங்கள் திருப்பி செய்ய வேண்டியது வந்து சைன் பேப்பர் போட்டு ஃபுல்லாக அந்த மிஷின் ஃபுல்லாக அப்படியே ஒருக்கா சைன் பண்ணணும். ஃபுல்லாக சைன் பண்ணால் தான் அந்த அதில் சில டஸ்ட்டு எல்லாம் பட்டிருக்கும், அதெல்லாம் விடுபட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெயிண்ட் அடிபட்டு முடிஞ்சுது. இவர் அந்த நண்பன், இவர் தான் பெயிண்ட் அடிச்சோன்ட்டுருக்கிறார்.
Weißt du, was Fehler ist das?
பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக அடித்தாச்சு பெயிண்ட்டு. உள்ளுக்கா கொஞ்சம் அடிக்கல இன்னும். இப்போ கீழே அடிக்கிறது கொஞ்சம் இதை தூக்கினா தான் கீழே அடிக்கிறது, கீழே எல்லாம் ஃபுல்லாக அடிக்கணும்.
Aha, okay.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் சைட்டெல்லாம் ஃபுல்லாக அடித்தாச்சு. இந்த இடக்கிற விட்ட இடங்களுக்கு நீ தேடி தேடி இடத்துல அடிப்படையிலையோ அந்த இடங்களுக்கு பெயிண்ட் அடிப்பார். இது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சாதாரணமாக தான் இருக்குது. ஆனால் சரியான கஷ்டம் பெயிண்ட் அடிக்கிறது. கண்ணுக்கெல்லாம் பறந்தோன்று இருக்கும். மற்றது அந்த மஸ்கை போட்டு அந்த போட்டிருக்க அந்த ஃபில்டர் இருக்குது அந்த மஸ்கை முகத்துக்கு, அது போட்டுன்னு கண்ணே நிற்கல. அது அவ்வளோக்கு கஷ்டமாக இருக்கும் போட்டோன்னு ரெண்டு வேலை செய்ய. பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் அதை போட்டுக்கொண்டு என்ன நிற்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம்தான். இப்போ நான் தான் உள்ளுக்க நிற்கிறேன், நானும் போட்டுக்கொண்டு தான் நிற்கிறேன் மாஸ்க்கை. ஏண்டா எனக்கும் அது அந்த உள்ளுக்க நிற்கல, அது அவ்வளோக்கு சரியான மனமாக இருக்கும் கண்ணு. அது வந்து அந்த என்ன சொல்கிறது, அது ஒரு இந்த சரியான ஸ்டாக்கான இதாக இருக்கும், இன்னும் மூச்சு விடையில அது இருக்கும். அவ்வளோக்கு இதயம் நோகுற மாதிரி இந்த ஸ்டாக்காக இருக்கும். உள்ளுக்கெல்லாம் பெயிண்ட் நம்ம அடிக்கையில் இப்போ சைட்டுக்கு தான் அடிச்சோன்ட்டுருக்கேன். நீ உள்ளுக்க போய் உள்ளெல்லாம் அடிப்பான். இது வந்து இந்த மஸ்கை இல்லாமல் வேலை செய்தோன்னு இருந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், இரவில் நித்திர ஒள்ளியில் அது விட்ட வந்து ஏன்டா அவ்வளோ வேதனையாக இருக்கும். இந்த இதயமெல்லாம் நோகுற மாதிரி இருக்கும். ஏன்டா அவ்வளோ அந்த அந்த இது வந்து சரியான ஸ்டாக்காக இருக்கும் இந்த மனம். பெயிண்ட் வந்து ஓகே, பெயிண்ட் அடிக்கிறதுக்கே பெயிண்ட் எல்லாம் நார்மலாக இருக்குது. பெயிண்ட் பெருசாக மணக்கவும் மாட்டுது, ஓகேயா இருக்கும். இந்த இது வந்து பொல்லாத சாமான். இந்த இப்போ அடிக்கிறது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முதல்ல அடிக்கிறது சரியான பொல்லாத சாமான். கொஞ்சம் கஷ்டமான வேலை அந்த வேலை.
இனி இதுக்கெல்லாம் உள்ளுக்கெல்லாம் அடித்து முடிஞ்சுன்னு சொன்னால் இது வந்து எப்படியும் இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே காஞ்சிடும். காஞ்சா ஆனால் நாங்கள் 2 நாள் காய விடுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் அடித்து முடிஞ்சிச்சு சைட் எல்லாம். இது சைன் பேப்பர் போட்டு எல்லாம் உறைஞ்சோணும். உறைஞ்சினா தான் அந்த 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 இதுக்கு வரும், பொலிசிங்காக வரும். பார்க்குறதுக்கு அப்படியே கப்பல் ஷேப் தான். முன்னுக்கு இது இங்கே உயரமாக அங்கே அப்படி தான் கப்பல் மாதிரியே இருக்கும் அந்த ஷேப். பார்த்தா யாரும் செய்யணும் கப்பல்னா அப்போ ரோட்டில் வரைக்கும் ஒளிலாம் வந்தது வரைக்கும் யாரும் எப்படின்னா கப்பல்லாம் போகுதுன்னு சொல்லி, ஏன்னா அப்படி தான் இருக்கும். இது மிஷின் செய்த அப்புறம் நல்ல வடிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நான் உங்களுக்கு. அந்த மற்ற செய்த மிஷின் ஒன்று இதே மாதிரி முதல் செய்த மிஷின் அப்படி இருக்குது. செய்துட்டு அதை உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முதல்ல அடிக்கிற கொண்டி அடித்து முடிஞ்சுது. இது வெள்ளை கலர் தான். இப்போ நாங்கள் அடித்த ஒரு மணி நேரம் இருக்கும். ஆனால் அது காஞ்சிட்டுது. ரெண்டா சரியான வெக்கையாக இருக்குது. இதுக்குள்ள மேலே அந்த இது வெக்கையான இது போட்டிருக்குது. டக்குன்னு காஞ்சிடும். இப்போ இது வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முதல் அடிச்சிருக்கிற பெயிண்ட் தான் இந்த பெயிண்ட் வந்து. இனி நாங்கள் இதுக்கு பெயிண்ட் அடிப்போம். 2 நாள் அப்புறம் அடிப்போம். வேண்டாம், காஞ்சி நல்லா காஞ்ச அப்புறம் அடிக்கலாம். இது ஒரு சாம்பல் கலர் பெயிண்ட் அடிப்பினோம். அது பெயிண்ட் அடிக்க நான் வேறு வீடியோ எடுத்து போடுறேன். இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முதல்ல அடிக்கிறதால இதை அடித்தா தான் அந்த பெயிண்ட் ஒட்டி பிடிக்கும். இப்போ இதை அடித்து முடிஞ்சுது. அடித்து முடிஞ்சு காஞ்சி காஞ்சி தான் ஆயிட்டுது. ஆனால் 2 நாள் சென்ற அப்புறம் தான் நிறுத்தி நாங்கள் இதுக்கு வேறு பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்ட் அடிப்போம். இப்போ இந்த வேலை முடிஞ்சுது. அதோட இது நாளைக்கு ஒரு திருப்பி இருக்கலாம் வடிவா 2 நாளே அதுக்கு தேய்ச்சி அந்த சில சில இடங்களில் பெயிண்ட் கொஞ்சம் இதாக இருக்கும், கட்டி மாதிரி இருக்கும். அதெல்லாம் தேய்ச்சி எடுத்து இது செய்தால் இந்த வேலை முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கையும் உள்ளுக்கு தான் இந்த காருக்கு பெயிண்ட் அடித்த வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இது இதுக்கு வச்சு தான் அடித்தது. இப்போ இன்றைக்கு என்ன வந்திருக்கேன்டா, டிராக்டர்ன்ற ஒரு சாமான் ஒன்று வந்திருக்கு, பார்ட் சாமான். இது பழைய சாமான் தானே, அது பழசு தான். டிராக்டருக்கு கீழ்ப்பக்கம் அடிச்சிருக்கு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் டயர் வர இடம் தான் இந்த இடம். இது இப்போ தலைகளாக திருப்பி விட்டுருக்காங்க. திருப்பி மற்ற பக்கம் தான் பெயிண்ட் அடிக்கிறது. இப்போ இந்த பக்கம் அடிக்கிறான் பெயிண்ட்டு, இந்த பக்கம் அடிச்சிருக்குது. நீ காஞ்ச அப்புறம் மற்ற பக்கம் திருப்பி அடிப்போம். இதை வந்து ஆள் இருக்கிறதுக்கு வர்ற மாதிரி வரும்.
இதுக்கு டயர் ரெண்டு பக்கம் டயர் வர்ற மாதிரி இது பெரிய டிராக்டர் இதுதான் வந்துருக்குது. இது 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 காயறதுக்கு நாள் கிடக்குது. இது டக்குன்னு காயாது இந்த பெயிண்ட்டு. ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். எல்லாரும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தரவும் தந்தால் தான் நான் இதை விட நல்ல வீடியோலாம் போடுவேன். இது போட எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.